தமிழர்களை இழிவுபடுத்திவிட்டு தமிழ்நாட்டிற்கே வருவதா? சென்னை முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள கோ பேக் modi போஸ்டரால் பரபரப்பு. பிரதமர் நரேந்திர modi மூன்று நாள் தியான நிகழ்வாக கன்னியாகுமரிக்கு வருகிறார். கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் தியானம் மேற்கொள்ள உள்ளார். இந்த ஒரு சூழ்நிலையில் பிரதமர் modi யின் வருகையை ஒட்டி சென்னை முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள ஹேஷ்டேக் கோ பேக் modi போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இறுதிக்கட்ட மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு வருகை தரும் பிரதமர் நரேந்திர modi யை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்ற திமுக வழக்குரைஞர் ஹேமந்த் அண்ணாதுரை என்பவர் சென்னை முழுவதும் இரவோடு இரவாக ஹேஷ்டேக் கோ பேக் modi என்ற போஸ்டர்களை ஒட்டி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளார். ஒடிசா தேர்தல் பரப்புரையில் தமிழர்களை இழிவுபடுத்திவிட்டு தமிழ்நாட்டிற்கே வருவதா என போஸ்டருக்கு தலைப்பிட்டு, ஹலோ நெட்டிசன்களே, ready start one two three go back Modi, go back Modi என எக்ஸ் வலைத்தளத்தில் ட்ரெண்டிங்க்கு அழைப்பு விடும் வகையிலும் இந்திய தேர்தல் ஆணையமே தூங்காதே எனவும் சென்னை முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள இந்த போஸ்டரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் வளாகம், சென்னை அதாவது சென்ட்ரல் ரயில் நிலையம், ஜிஹெச், அப்புறம் அண்ணா சாலை, ஜெமினி மேம்பாலம், எம்எல்ஏ விடுதி, சென்னை பிரஸ் கிளப்பு, அண்ணா அறிவாலயம், அன்பகம் ரோடு ஸோ போன்ற முக்கிய இடங்களில் இந்த போஸ்டர் அதிக அளவில் கோ பேக் modi என்ற போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.